உங்கள் வீட்டு பூஜை அறையில் இப்படி உள்ளதா என்று முதலில் பாருங்கள். ஒரு சிறிய தட்டு அல்லது கிண்ணத்தில் தங்க நிறத்தில் உள்ள ஐந்து ரூபாய் நாணயத்தை இருபத்தொன்று அல்லது ஐம்பத்தொன்று அல்லது நூற்று எட்டு இதில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் வைத்து அதன் மீது பூ வைத்து ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரத்தை நாணயத்தின் மீது வைக்கவும். ஒரு சிறிய வலம்புரி சங்கு வாங்கி சங்கு தாங்கியில் வைக்கவும். தலைப்பகுதி தெற்கு திசை பார்த்தபடி வைக்கவும். மூன்று அங்குல அளவில் ஒரு சிறிய சந்தனக் கட்டை வாங்கி சிறிய செப்பு தட்டில் வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைக்கவும். பதினொன்று கோமதி சக்கரத்தை வாங்கி மஞ்சள் குங்குமம் வைத்து பூ வைத்து ஒரு செப்பு தட்டில் வைக்கவும். மேற்சொன்ன நான்கு பொருட்கள் லட்சுமி கடாட்சத்தை ஈர்க்கும் மிகவும் அற்புதமான விஷயங்கள். பஞ்சப்பாத்திரத்தில் தினமும் தண்ணீர் வைத்து அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கவும். அதில் இரண்டு துளசி இலைகளை போட்டு வைக்கலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று சாம்பிராணி, வெண்குங்குலியம், வெண்கடுகு, மருதாணி விதை, லவங்கப்பட்டை, லவங்கம் சேர்த்து தூபம் போடவும். ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நினைத்து செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் குலதெய்வத்திற்கு தனியாக ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை காணிக்கையாக எடுத்து வைத்து குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் போது இந்த காணிக்கையை செலுத்திவிட வேண்டும்.